So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா வந்துட்டு ஒன் எயிட்டி ப்ளஸ் எடுக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதா. இப்போ நார்மலாவே இப்போ ஒரு எக்ஸாம் இருக்கு அப்படின்னா அதில் ஒன் எயிட்டி எடுக்கிறவங்களும் இருப்பாங்க, ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி சிக்ஸ்னு பார்டர் மார்க் எடுக்கிறவங்களும் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் நான் சொல்றேன், இல்லை பார்டர் கம்மியாக ஒரு நாலஞ்சு மார்க்ல மிஸ் பண்றவங்களும் இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன வித்தியாசம், நமக்கு ஏன் மிஸ் ஆகுது, இல்லை அப்படியே பாஸ் ஆனாலும் நம்மளால ஏன் ஒரு ஒன் செவன்ட்டி தான் எடுக்க முடியுது, ஒரு ஒன் எயிட்டிங்கிறத டாப் ரேங்க் எப்படி எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ அவங்க என்னெல்லாம் பண்றாங்க, எல்லாருக்கும் ஒரே சோர்ஸ் இருக்கு, எல்லாமே ஓப்பனாக தான் இருக்கு, எந்த மெட்டீரியலும் நமக்கு மறைமுகமா இல்லை, எல்லாரும் படிக்கிறதா நம்மளும் படிக்கிறோம். அப்ப ஏன் அவங்க அவ்வளோ மார்க் எடுக்கிறாங்க, நம்ம ஏன் எடுக்க மாட்டோம்? ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சாதானே நம்ம அது தெரிஞ்சு, அது என்ன ரீசன் தெரிஞ்சிச்சுன்னா தானே நம்ம அதை சரி பண்ண முடியும். ஸோ அதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ பேசிக்காக வந்து நான் சப்ஜெக்ட் வைஸ் ஒன்றுன்னா சொல்றேன். தமிழ் எப்படி எடுக்கலாம், மேத்ஸ் எப்படி எடுக்கலாம், ஜிகேல எப்படி எடுக்கலாம்னு. அதுக்கு முன்னாடி பேசிக்கா என்னென்ன மூணு விஷயம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ இதை எல்லா வீடியோலையும் சொல்றது தான். முதல் விஷயம் சிலபஸை கவர் பண்ணணும். சிலபஸை கவர் பண்ணாம ஒன் எயிட்டி எடுக்கிறதெல்லாம் வந்துட்டு வாய்ப்பே கிடையாது. எப்படின்னா ஒன் எயிட்டிக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு போறது. சிலபஸ் இரநூறு மார்க்குக்கு இருக்கு அப்படின்னா, இரநூறு கொஸ்டின் இருக்கு அப்படின்னா நம்ம one eighty one eighty question தான் நம்ம ப்ரிப்பேரே பண்ணிட்டு போறது. அப்படி போனா நமக்கு எப்படி ஒன் எயிட்டி வருமா? வராது. இப்போ சயின்ஸ்ல வந்துட்டு நான் சொல்றேன், ஜாகிரபியும் பாட்னியுமாவது அட்லீஸ்ட் பார்த்துட்டு போயிருங்க, கெமிஸ்ட்ரியும் பார்த்துட்டு போயிருங்க அப்படிங்கிறேன். ஸோ அப்போ அதுலேயே நம்ம ஆப்வியஸா என்ன பண்றோம், பிசிக்ஸ் விடுறோம். அதுல ஒன்று ரெண்டு கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஓகே. ஸோ அதை விட்டு போட்டு எதுவுமே பார்க்காம போறது, சயின்ஸே அப்படியே ஒமிட் பண்றது. ஜாகிரபில வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட லெசனையாவது பார்த்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்றேன். பாட்னி ஜுவாலஜி சயின்ஸ்ல பாருங்க அப்படின்னா ஜாகிரபில ஒரு டென்த் ஜாகிரபியாவது பாருங்கன்னு சொல்றேன். இப்போ ஒன் எயிட்டி பிளஸ் எடுக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஆல்ரெடி தமிழ் ஜிகே ஐஎன்எம்லாம் தரோ பண்ணி வச்சுட்டு டென்த் ஜாகிரபிக்கு பதிலாக சிக்ஸ் டு டென்த் ஃபுல் ஜாகிரபியுமே பார்த்துருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ டென்த் ஜாகிரபி பார்த்தா நம்மளால ஒரு மூணு கொஸ்டின் போட முடியும். அவங்க சிக்ஸ் டு டென்த், அதாவது சிக்ஸ் டு டென்த் ஃபுல்லா பாக்குறாங்க, லெவன்த் டுவெல்த்ல சில பேசிக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு போறாங்க, ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் ப்ராக்டிஸ் பண்றாங்கன்னா அவங்க ஒன் ஆர் டூ மார்க் அதிகமா போடுவாங்க. இதே மாதிரி ஒரு ஒரு யூனிட்லயும் அவங்க ஒன் ஆர் டூ மார்க் அதிகமா போடுறப்போ ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம எடுக்கிறோம், அவங்க ஒன் எயிட்டி எடுக்கிறாங்க. ஏன்னா எல்லா யூனிட்லயுமே அவங்களுக்கு ஒன் ஆர் டூ மார்க் அதிகமா போடுறாங்க. ஓகேங்களா? ஸோ அது ஃபர்ஸ்ட் ரீசன். இனி ஒரு ரீசன் என்ன அப்படின்னா வந்துட்டு கேர்லெஸ் மிஸ்டேக். ஓகேங்களா? அவங்க படிச்சது இப்ப எப்படின்னா ஒரு இரநூறு கொஸ்டின் எக்ஸாம்ல வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப குரூப் ஃபோர் எக்ஸாம்ல இரநூறு கொஸ்டின் கேட்குறாங்க, அதுல ஒரு ஒன் செவன்டி ஃபைவ் கொஸ்டின் வந்துட்டு புக்ல இருந்து கேட்டுட்டாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு மீதி இருபத்தஞ்சு கொஸ்டின் அவுட் ஆஃப் புக் போயிருச்சு. ஓகேங்களா? இப்போ இந்த ஒன் எயிட்டி பிளஸ் எடுக்கிறாங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒன் செவன்டி ஃபைவ்மே கரெக்டா போடுவாங்க, இல்ல அட்லீஸ்ட் ஒரு ஒன் செவன்டி ஃபோராவது போடுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், புக்ல இருந்தா கேட்டிருக்காங்க ஒன் செவன்டி ஃபைவ், நம்ம போடுவோமா? போட மாட்டோம். ஏன்னா ஒரு one seventy one sixty eight தான் போடுவோம். இதுதான் ஆன்சர் நினைச்சாங்க, அப்ப இதுவா அதுவான்னு மறந்துருச்சு, புக்ல தான் இருக்கும் அதுதான், ஆனா ரெண்டு ஆன்சர்ல எதுன்னு தெரியலம்போ, இல்ல தப்பா ஷேட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கெல்லாம் தான் நமக்கு என்ன தேவை, டெஸ்ட் தேவை, ரிவிஷன் தேவை. இதுவா அதுவான்னு தெரியல, இல்ல கொஸ்டினை பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிட்டேன், இது ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு ட்விஸ்டடான கொஸ்டின்லாம் விட்டுருங்க. இப்போ நிறைய கொஸ்டின் வந்து ட்விஸ்ட் பண்ணி கேட்கறாங்க, அதெல்லாம் வேணாம், அதுல அதெல்லாம் போடவே இல்லை நான் அப்படின்னு வச்சுக்கலாம். ப்ராப்பரா நம்ம கொஸ்டின் எக்ஸாம்ல இருந்து, அதாவது புக்ல இருந்து கேட்கறாங்க, யோசிச்சுனா ஆன்சர் பண்ண முடியும், நான் படிச்சது தான் அப்படிங்கிற இருக்கு இல்லையா? ஸோ அதையே வந்து ப்ராப்பரா ரிவிஷன் பண்ணாதனால போட மாட்டோம். ஸோ அப்படி அப்படிங்கிறப்ப இந்த தெரிஞ்ச ஒன் செவன்டி ஃபைவ்ல நமக்கு என்ன வரும், ஒரு ஒன் சிக்ஸ்டி அந்த மாதிரி தான் நம்ம போடுவோம். ஓகேங்களா? பேலன்ஸ் இருக்க டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு நாலஞ்சு போட்டாலும் one sixty five one sixty eight அப்படிதான் நம்மளுக்கு வருது. இதுவே இவங்க என்ன பண்றாங்க, படிச்சதை ஸ்கூல் புக் தான் படிச்சிருக்காங்க, படிச்சதை ப்ராப்பரா ஒன் செவன்டி ஃபைவ் தான் ஸ்கூல் புக்ல இருந்து கேட்டிருக்காங்கன்னா ஒன் செவன்டி ஃபைவும் கரெக்ட். இப்ப நான் ஒன் செவன்டி டூ எக்ஸாம்ல எடுத்தேன், நான் மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணலன்னு நான் சொன்னேன். மேக்ஸ் நான் ப்ராப்பரா ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தேன்னா எனக்கு நாலு மார்க் நாலு கொஸ்டின் சேர்ந்து வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ எனக்கு அந்த நாலு கொஸ்டின் நான் ப்ராக்டிஸ் பண்ணல. ஜிகேல ஒன்று ரெண்டு கொஸ்டின் விடுறேன், தமிழ்ல ஒன்று ரெண்டு கொஸ்டின் ஓல்டு புக்ல விடுறேன். அப்ப என்ன ஆகுது, எட்டு மார்க் குறைஞ்சிருச்சா இதுலயே. ஸோ அப்போ அதுக்காக ஒன் செவன்டி டூ கொஸ்டின் தான் question paper tough, one seventy தான் போட முடியும் அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? முடியாது. இப்போ நான் ஆயிரத்தி எட்நூறாவது ரேங்க் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இருக்க ஆயிரத்தி எட்நூறு பேர் எப்படி போட்டிருப்பாங்க? அவங்க வந்துட்டு கேர்ஃபுல்லா அந்த சப்ஜெக்ட் திரும்ப திரும்ப படிச்சிருக்காங்க, நான் படிக்கல, அதுதான் வித்தியாசம். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் பேப்பர் பிளேம் பண்ண முடியாது. ஏன்னா அப்படி அப்படி பண் அப்படி இருந்துச்சுன்னா நம்ம மட்டும் தான் டாப் மார்க்கா இருக்கணும். அப்படி இல்லை இல்ல நமக்கு முன்னாடி எடுத்திருக்காங்களா, அவங்க ஏதாவது ட்ரிக்ஸோ ஏதாவது பண்றாங்களா? இல்ல, அவங்களும் அதே தான் படிக்கிறாங்க, அவங்க நிறைய டைம் ரிவிஷன் பண்றாங்க. நம்ம வந்துட்டு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்ல, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றது இல்ல. ஓகேங்களா? ஸோ அதுதான் முக்கியம். ஸோ இதை பண்ணீங்க அப்படின்னாலே இப்போ one seventy five one seventy four போட்டோம் அப்படின்னா மீதி இருக்கிற டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம ஓரளவுக்கு யோசிச்சோ இல்லை ஃப்ளூக்ல போட்டாலும் ஒரு ஆறு கொஸ்டின் நமக்கு வராதா? அப்போ ஒன் எயிட்டிங்கிறது ஈஸி தானே. ஸோ அதை அந்த இடத்துல தான் நம்ம மிஸ்டேக் பண்றோம். புரியுதுங்களா? அவங்க என்ன பண்றாங்க, நம்ம என்ன மிஸ்டேக் பண்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது தமிழ் மேக்ஸ் ஜிகேக்கு ஈக்குவல் ப்ரையாரிட்டி கொடுக்கணும். எது நம்மளுக்கு வரலையோ அதை ப்ரையாரிட்டி கொடுத்து கொடுத்து ஒன்று ஒதுக்கிட்டு போறது, இல்லை ஆல்ரெடி படிச்சுட்டோம்னு அதை அவாய்ட் பண்ணிட்டு போறது, இல்லை ஒரு யூனிட்டியே அவாய்ட் பண்ணிட்டு போறது, கேர்லெஸ் மிஸ்டேக் பண்றது, அங்க போய் பதட்டத்துல டைம் மேனேஜ்மெண்ட் இல்லாத, அது காரணம் டெஸ்ட் அதிகமா போடாது, இதெல்லாம் தான் ஒன் எயிட்டி எடுக்கிறவங்களுக்கும் எடுக்காதவங்களுக்கும் வித்தியாசம். ஓகேங்களா? ஸோ இந்த டைம் நம்ம ஒன் எயிட்டி எடுக்கிறோமோ இல்லையோ அட்லீஸ்ட் ஒரு ஒன் செவன்டி ஃபைவ் நல்ல மார்க் எடுத்து நல்ல போஸ்டிங் வாங்கணும் அப்படின்னா இதெல்லாம் சரி பண்ணிக்கோங்க. எல்லா யூனிட்டையும் படிக்கணும், எல்லா யூனிட்டுக்கும் ஈக்குவல் ப்ரையாரிட்டி இருக்கணும், ரிவிஷன் முக்கியம், டெஸ்ட் முக்கியம். அப்பதான் புக்ல இருந்து எத்தனை கொஸ்டின் கேட்டாங்களோ அதை ஃபுல்லா நம்ம போட்டுறணும். இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச கொஸ்டின் நம்ம போட்டுறணும், எல்லாருக்கும் தெரிஞ்ச கொஸ்டினை நம்ம போட்டுறணும். அதுல மறக்கிறது, கேர்லெஸ் மிஸ்டேக் ஆகுறது யார் ஆவாங்க? அரைகுறையா படிச்சவங்க, கரெக்டா பார்க்காதவங்க, கொஞ்சம் கேர்லெஸ்ஸா படிக்கிறவங்க, டெஸ்ட் போடாதவங்க அதுல கொஞ்சம் பின்னாடி போவாங்க. அதுக்கப்புறம் தெரியாத ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்குல்ல, அதை நம்மளோட மூளைக்கு எவ்வளவு எட்டுமோ, எவ்வளவு பெஸ்டா ஹேண்டில் பண்ண முடியுமோ ஹேண்டில் பண்ணிட்டு வந்துடணும். அவ்வளவுதான் டாப் மார்க்கோட சீக்ரெட். ஓகேங்களா? ஸோ ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஸோ அடுத்தது தமிழ் சப்ஜெக்ட் வைஸ் பார்க்கலாம். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் நைன்டி ஃபைவ் போடலாமான்னா இந்த எக்ஸாம்ல ஈஸியா போடலாம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா சிலபஸ் வந்துட்டு நம்மளுக்கு கம்ப்ளீட்டா மாத்திட்டாங்க, ஃபுல்லாமே வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ ஒரு ஒரு டாபிக் வினையச்சம்னா என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா சிறப்பு தமிழோ ஓல்டு புக்கோ அவுட் ஆஃப் புக்கோ எந்த புக்கோ பழைய கால ஓலைச்சுவடியோ எதுல இருந்து கேட்டாலும் வினையச்சம் அப்படிங்கிற டெஃபினிஷன் மாறாது. எக்ஸாம்பிளா நாலஞ்சு example previous year question paper old புக்ல சேர்த்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா எங்கிருந்து கேட்டாலும் நம்மளால போட முடியும். ஓகேங்களா? இதுவே வந்துட்டு ஃபர்ஸ்ட் எப்படின்னா சில இதுக்கு முன்னாடி எழுதுற எக்ஸாம், நான் எழுதுற அதுக்கு முன்னாடி எக்ஸாம்லாம் எப்படின்னா டேட்டாவா வந்துட்டு அவுட் ஆஃப் புக் கேட்பாங்க. ஏன்னா நம்ம அப்ப டேட்டா தான் அதிகம், உரைநடை ஆஹ் இலக்கியம் அதுதான் வந்துட்டு அதிக மார்க் கேட்பாங்க. ஸோ அந்த அந்த உரைநடை இலக்கியம் நம்ம சிக்ஸ்த்து இப்போ அகநானூறு படிச்சிருக்கோம், அகநானூறுல குறிப்பிட்ட பாடல்கள் படிச்சிருக்கோம், சில பாடல்கள் நம்ம படிக்கல அப்படிங்கிறப்போ அந்த பாடல்ல இருந்து கேட்டாங்கன்னா அது நம்மளால போடுறது கஷ்டம். ஆனா இந்த மாதிரி சிலபஸ் வைஸ்ங்கிறப்ப அவுட் ஆஃப் புக் போனாலுமே நம்மளால போட முடியும். ஸோ நைன்டி ஃபைவ்ங்கிறது சிலபஸ் பேஸ் பண்ணி நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா ஈஸியா போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்தது மேக்ஸ். மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த டைம் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஏன்னா ஃபுல்லாமே லாஜிக்கல் ரீசனிங்காக தான் கொடுத்துருக்காங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்றோமோ, ரொம்ப முக்கி திணறி ப்ராக்டிஸ் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணால் நம்மளால ஒரு டுவெண்ட்டி டூ ப்ளஸ் போடுற போட முடியும். ஓகேங்களா? அடுத்தது ஜிகே. ஜிகே பொறுத்த வரைக்கும் யூனிட் ஃபுல்லாக கவர் பண்ணாலே ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் தான் போட முடியும். ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஜிகே கவர் பண்றப்ப எப்படி படிக்கிறோம்னா கான்செப்டா படிங்க, மனப்பாடம் பண்றது இந்த ஆர்டிகிளா இது சொல்லியிருக்காங்க அவ்வளவுதான் அப்படி கிடையாது. அதோட மீனிங் புரிஞ்சு படிங்க. ஏன்னா கான்செப்டா தான் கேட்கறாங்க, சின்ன சின்ன மைன்யூட்டான வேர்டை ஸ்டேட்மெண்ட்ல கொடுத்து சரியா தவறா கேட்கறாங்க. ஸோ நம்ம கரெக்டுன்னு நினைப்போம், அது பார்த்தா தப்பா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால அதோட அர்த்தத்தை புரிஞ்சு படிச்சீங்கன்னா தான் ட்விஸ்டா கேட்டாங்கன்னா நம்மளுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி படிங்க. சிலபஸ் எல்லாமே கவர் பண்ணிடுங்க. எல்லா யூனிட்லயும் எவ்வளவு நம்மளால படிக்க முடியுமோ அவ்வளோ படிச்சிருங்க. இந்த அவுட் ஆஃப் இந்த புக் பேக் படிக்கிறது, பாக்ஸை மட்டும் நான் படிச்சுட்டேன், சில யூனிட் வந்து பாக்ஸ் மட்டும் படிச்சுட்டேன் இம்பார்ட்டன்ட்டு, இல்லை புக் பேக் மட்டும் படிச்சுட்டேன், அதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது. ஓகேங்களா? சிக்ஸ் டு டென்த்ல நம்மளுக்கு ஜிகேல இருக்க எல்லா யூனிட்டும் என்னென்ன லெசன்ஸ் கவர் ஆகுதோ அத்தனையும் படிச்சிருங்க. அதுக்கான எத்திக்ஸ் படிக்கிறேன். லெவன்த் டுவெல்த்ல போயிட்டு ஹிஸ்ட்ரி எல்லாம் லெவன்த் டுவெல்த் படிச்சுதான் ஆகணும். ஜாகிரபி போய் லெவன்த் டுவெல்த்ல படிக்கிறேன் அப்படிலாம் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா டென்த்ல இருக்கிற பேசிக் ஐஎன்எம் நம்மளுக்கு மறந்துடும். அதுல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்பெல்லாம் டேட்டாவா கேட்கறத விட கான்செப்டா தான் கேட்கறாங்க, தியரியா தான் கேட்கறாங்க. ஸோ அதனால அங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு ஹிஸ்ட்ரியில, இல்ல கான்செப்ட்னா இது என்ன அப்படிங்கறத புரிஞ்சு படிச்சீங்கன்னா மட்டும்தான் போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனாலேயே நம்மளுக்கு ஒரு டென் மார்க் போகலாம். அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் என்ன கேட்டா நாலு டு அஞ்சு கொஸ்டினுக்கு மேல வராது. ஸோ அதனால அதை விட்டுட்டு எல்லா யூனிட்லயும் கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப நமக்கு ஒரு ஏழு யூனிட் இருக்குன்னா ஏழு மார்க் அப்படிதான் வரும். ஓகேங்களா? ஸோ ஏழு யூனிட்ல ஒரு ஒரு கொஸ்டின் கேட்டாலும் ஏழு தான் வரும். மோஸ்ட்லி நாலஞ்சு கொஸ்டின் தான் கேட்பாங்க. ஸோ அதுல ஒரு நாலஞ்சு மார்க் போய் நம்ம ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக்கோ அவுட் ஆஃப் புக் போச்சுன்னா கூட சிக்ஸ்டி ஃபைவ் எடுக்கலாம், அதாவது போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணா. ஓகேங்களா? ஸோ இதுல வந்து நான் சொன்னது என்ன சொன்னேன், சயின்ஸ் வேர் டு ஸ்டடி ஸ்டடியில பிசிக்ஸ் வந்து விட சொல்லிட்டேன். ஸோ இன்கேஸ் நீங்க முன்னாடி படிச்சிருக்கீங்கன்னா நான் சொன்னேங்கிறதுக்காக விடாதீங்க. ஸோ அந்த பிசிக்ஸ்ல ஒன் ஆர் டூ கொஸ்டின் போகலாம், ஜாகிரபில சிக்ஸ் டு நைன்த்ல ஒன் ஆர் டூ கொஸ்டின் போகலாம். இந்த மாதிரி போறப்ப நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் ஆகுது நான் சொன்ன வேர் டு ஸ்டடி படிச்சீங்கன்னா ஈஸியா எடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ என்னதான் லெசன் இருக்கு, என்ன படிக்கணும் எல்லாமே கையில் இருக்குது. ஸோ இதை படிச்சீங்கன்னா, படிச்சா மட்டும் பத்தாது, படிச்சு ரிவிஷன் பண்ணி டெஸ்ட் போட்டீங்கன்னா இதுல இருந்து என்ன கொஸ்டின் கேட்டாலும் நம்மளால ஆன்சர் பண்ண முடியும் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கனாலே ஒன் எயிட்டிங்கிறது ஈஸி தான். ஓகேங்களா? ஆனா படிக்கிறப்ப நம்ம மெயினா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது சிலபஸை கவர் பண்ணணும், எல்லா யூனிட்லயுமே தொற்றுக்கணும், ரிவிஷன் பண்ணணும், டெஸ்ட் எழுதிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ ஒன் எயிட்டிங்கிறது இதுதான். நம்ம சின்ன சின்ன மிஸ்டேக் பண்றதை அவங்க சரி பண்ணிடுறாங்க. நம்ம படிக்கிறத தெளிவா படிக்கணும். இப்போ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோ அதிகமா படிச்சிருக்கோங்கிறது முக்கியம் இல்லை. நான் அந்த புக் படிச்சிருக்கேன் இந்த அதெல்லாம் இல்லை.
கம்மியான கண்டென்ட்னாலும் ரிப்பீட்டடா படிக்கணும், அதுதான் முக்கியம். நம்ம எவ்வளோ டைம் படிச்சிருக்கோங்கிறதா முக்கியம், ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. டெஸ்ட் நிறைய போட்டு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த ஓஎம்ஆர் ஷீட் மிஸ்டேக்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், அதுக்கு தான் இந்த வீடியோ. அண்ட் அதே மாதிரி இப்போ நம்ம வந்துட்டு மண்டே, அதாவது மே ஃபைவ் வந்துட்டு ஒரு பேட்ச் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த குரூப் ஃபோர்க்காக அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கமெண்ட்ல கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then bye.